வணக்கம். சுந்தர சோழனுக்கு பிறகு இந்த மன்னாதி மன்னர்கள் இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இடைக்கால சோழர்கள் வரும்போது ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு ட்விஸ்ட்டு. அதில் இந்த சுந்தர சோழன் தான், அதாவது ராஜராஜ சோழன் ஆதித்த கரிகாலனுடைய அப்பா தான் ஆட்சி புரிகிறார். ஆனால் அதுக்கப்புறம் ஆட்சி புரிந்திருக்கிறது வேண்டியது வந்து ஆதித்த கரிகாலனுக்கு அப்புறம் இறந்து போனதுனால ராஜராஜ சோழன் தான் அவர் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கணும். ஆனால் திடீர்னு ஒரு மிகப்பெரிய திருப்பம் என்ன நடக்கிறது, அவருடைய ராஜராஜ சோழனுடைய, அதாவது அருண்மொழித்தேவனுடைய பெரியப்பா பையன், அவருக்கு பேர் உத்தம சோழன் மதுராந்தகத்தேவர், அவர் ஆட்சி கட்டில் வர்றார். நாம் இந்த பொன்னியின் செல்வன்லாம் படிச்சிருப்போம். கதைகளில் கல்கி அவர்கள் ஓரளவுக்கு 90% அந்த சம்பவ பாத்திரங்களை எல்லாம் சரியாக சொல்லியிருந்தாலும் கூட நிறைய இடங்களில் மர்மம் நீடிக்கிறது. எப்படி நேதாஜி இறந்தார் தெரியலையோ, எப்படி லால் பகதூர் சாஸ்திரி இறந்தார் தெரியலையோ, தீனதயாள் உபாத்யாயா இறந்தது இன்னும் மர்மமாகவே இருக்கும். அது மாதிரி மர்மம் முடித்து ஒரு 1000 வருஷமாக இது இருக்குது. உத்தம சோழன் அதன் பிறகு வருகிறார். ஆனால் ஆதித்த கரிகாலனை கொன்றவனை பழிவாங்குவதற்காக ராஜராஜ சோழன் லேட்டாக தான் அவர் வந்து உத்தம சோழனை வச்சு தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு இந்த இதுக்கெல்லாம் காரணமானவர்களை யார் வந்து செய்தார்கள் அப்படி சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் அரசாட்சி ஏறவில்லை. நாம் அரசுக்கு வரும்போது எதிரிகள் இல்லாமல் இருக்கணும், அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினர், அடுத்தடுத்து அருண்மொழித்தேவன் ராஜராஜனுடைய மகன், அடுத்து அவன் மகன், அப்படி வருவதற்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு 16 ஆண்டு காலம், அதாவது கிட்டத்தட்ட 973லேருந்து 985 பொது ஆண்டில் அவர் வந்து கொஞ்சம் பின்வாங்கி எல்லா பக்கமும் நாடோடியாக திரிந்தார் அப்படின்னு கூட ஒரு செய்தி வருது. இதெல்லாம் அருண்மொழித்தேவனுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தது மக்களோட கலந்துக்கிறதுக்கு அப்படியெல்லாம் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. பிற்காலத்தில் பதவியேற்ற உடனே காந்தலூர் கடிகை என்ற ஒரு போர் போகிறார். இந்த இடத்துல தான் ரவிதாசன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தனை கொல்றார். அது கல்வெட்டில் இருக்குது. அந்த ரவிதாசன் யாருன்னா அவர் தான் வந்து நம்ம பொன்னியின் செல்வனில் பாண்டிய ஆபத்துதவிகள் அப்படி பேர் சொல்கிறோம். ஆனால் அவங்க பாண்டிய ஆபத்துதவிகளான்னு கேட்டால் அதுலேயும் இன்னும் சந்தேகம் இருக்குது. ஆனால் இதே ரவிதாசன் தான் பஞ்சவன் பிரம்மராயன் அப்படிங்கிற பேரில் உத்தம சோழன், அதாவது மதுராந்தகனுடைய பிரதம மந்திரியாக இருந்தான். எப்படி ராஜராஜனுக்கு அனிருத்த பிரம்மராயர் இருந்தாரோ அதுபோல் இந்த ரவிதாசன் இருந்தாங்க. அவனுடைய தம்பி சோமன் சாம்பவன் இருந்திருக்கான். அப்போது இவர்கள் ரெண்டு பேரும் அந்தணர்கள், இவர்கள் அதனால் கொன்னாங்க அப்படி உத்தம சோழனோட சேர்ந்து ஆதித்தனுடைய கொலைக்கு காரணமாக இருந்தவங்க. இப்படியெல்லாம் நிறைய வரலாற்றில் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா பஞ்சவன் என்பது சோழர்களுடைய பரம்பரை பெயர், அந்தணர்கள் இந்த பேரை வச்சுக்க மாட்டாங்க. ரவிதாசன் என்கின்ற பேருக்கு, ரவி என்ற பேருக்கு நாம் அதனுடைய அர்த்தத்தை நம்ம பார்த்தோம்னா ஆதித்தன்கிற பேர் இருக்குது, பிங்களன்ற பேர் இருக்குது, இப்படி வெவ்வேறு சூரியன்கிற பேர், இந்த மாதிரியான பேர்கள்லாம் இருக்குது ரவிங்கிற வடமொழி சொல்லுக்கு. ஆனால் இவர் சோழ பரம்பரையைச் சேர்ந்தவர் தான். இவர் இதற்கு முன்னாடி கண்டராதித்தர் வருவதற்கு முன்னாடி கன்னரத்தேவன் என்ற அந்த வம்சாளியை சேர்ந்தவர். அதனால் பழிவாங்கிறதுக்காக இப்படி வந்தாருன்னு சொல்லிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இழுக்கிறாங்க. இருந்தாலும் உத்தம சோழனுடைய இந்த 16 ஆண்டு கால ஆட்சியில் ஏற்கனவே ஆதித்த கரிகாலனுடைய போர் காரணமாகவும், ஏற்கனவே நாம் சொன்னபடி சுந்தர சோழன் அவர்களுடைய ஆட்சியினுடைய அந்த மாட்சி காரணமாகவும், தொண்டை மண்டலம் உட்பட கொங்கு மண்டலம் உட்பட வெவ்வேறு இடங்களில் சோழ அரசுக்கு நல்ல கால் ஊன்றி நின்றதுனால இந்த 16 ஆண்டுகளில் பெரிய போரே இல்லை. எதை தெரிந்தோ தெரியாமலோ உத்தம சோழன் என்ற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்குமே போரோ சண்டையோ எதுவுமே இல்லாமல் அவர் ஆட்சி புரிந்திருக்கிறார். குறிப்பாக நிறைய கோவில்களுக்கு நிறைய காரியங்கள் பண்ணியிருக்கார். அவரை பற்றின பல்வேறு கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள் இவைகளெல்லாம் நமக்கு காண கிடைக்குது. சோழர் காலத்திய நாணயங்கள், கிடைக்கப்பெற்ற நாணயங்களில் பழமையான நாணயம் இதுதான் இருக்குது. ஒரு புலி இருக்குது, பக்கத்தில் மீனை பார்த்து கொண்டிருக்கிறது. அதனுடைய எடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து ஒரு 60 குன்றிமணி வரைக்கும் இருக்கக்கூடிய எடைன்னு சொல்கிறாங்க. குன்றுமணி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது வந்து 133 மில்லிகிராம். அதாவது ஒரு 40 குன்றுமணி எடை உள்ள பொற்காசுன்னு சொன்னால் நம்ம கணக்கில் இன்றைக்கி 5.5 கிராமு, அதாவது முக்கா பவுன். இப்படி சொன்னால் சுலபமாக இருக்கும். நம்ம முக்கா பவுன் எடை உள்ள தங்க காசுகளை அடித்து அவங்க வந்து புழக்கத்தில் விட்டுருக்காங்க மன்னர்கள். இப்படி நிறைய இடங்களில் தெய்வ காரியங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்து 16 ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிந்து அதன் பிறகு அவருடைய மகன் வந்திருக்கணும். ஆனால் திருப்பியும் ஒரு ட்விஸ்ட்டு, அந்த இடத்துல நம்ம அருண்மொழி தேவன் அவர்கள் வருகிறார்கள். இப்படி வரலாற்றில் நிறைய இடங்களில் என்ன காரணம், வாரிசுரிமை இப்படி நிறைய இருந்திருக்கு. இருந்தாலும் கூட வரலாற்றில் தடம் பதித்த மன்னர்களை பற்றி நாம் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆசை வரணும்ல, நமக்கு கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த தொடர். வணக்கம்.